இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாட்டு புவியியல் அப்படின்னு நேத்திக்கு ஒரு டாபிக் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு டாபிக் சில கொஷின்ஸ்லாம் பார்த்துடலாம். ஒன் வேர்ட்ஸ் மாதிரி தான், ஓகேங்களா? நீலகிரி மலையின் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்பாங்க. தொட்டபெட்டா, ஓகேங்களா? தொட்டபெட்டா தான் நீலகிரி மலையோடைய மிக உயரமான சிகரம். இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீர் பகுதியின் பெயர், அதாவது நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னார் வளைகுடா, ஓகேங்களா? கல்ஃப் ஆஃப் மன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் வற்றாத ஆறு அப்படின்னா தாமிரபரணி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுடைய ஜீவநதி அப்படின்னாலே அது தாமிரபரணி தான். காவிரி கூட ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் இருக்காது. ஆனால் தாமிரபரணி அது எப்போதும் வற்றாத நதியாக இருக்குது. கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்பாங்க. திருநெல்வேலி மாவட்டம். இந்தியாவின் மொத்த பரப்பளவில் தமிழ்நாட்டோட பங்கு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4%, ஓகேங்களா? பரப்பளவில், ஓகேங்களா? பரப்பளவில் 4%. மண் அரிப்பினால் அதிகம் பாதிக்கப்படும் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். வைகை ஆறு உற்பத்தியாகும் இடம் வருஷநாடு மலை. வருஷநாடு மலை. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது ஏற்காடு. வைனபாபு வானியல் தொலைநோக்கி மையம் எங்கே அமைந்துள்ளதுன்னா ஜவ்வாது மலையில். ஜவ்வாது மலையில் தான் வைனபாபு வானியல் தொலைநோக்கி மையம் அமைந்துள்ளது. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி நாமக்கல் மாவட்டம். பழனிமலையின் மிக உயரமான சிகரம் வாந்தராவ். பழனி மலையோட மிக உயரமான சிகரம் வாந்தராவ். இதுதான் சில கொஸ்டின்ஸு, நோட் பண்ணி வச்சிங்க. நன்றி, வணக்கம்.